கைஸ், குரூப் ஃபோர் சிலபஸில் அலகு மூணில் தொடர் வகைகள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ இதில் வந்து தனி வாக்கியம்னா என்ன, தொடர் வாக்கியம்னா என்ன, கலவை வாக்கியம்னா என்னன்னு சொல்லி கேட்கலாம். ஸோ வாங்க பார்க்கலாம். தனி வாக்கியம் என்பது ஓர் எழுவாய் ஓர் பயனிலை ஒரு செய்யப்படு பொருள் அமைந்து நிற்கும் சொற்றொடராகும். செய்யப்படு பொருள் இல்லாமையும் சில வாக்கியங்கள் வந்து வரும். ஸோ இதில் வந்துட்டு முக்கியமாக என்னென்னா ஒரு எழுவாய் ஒரு பயனிலை தான் வந்து இருக்கும். எக்ஸாம்பிள் பாருங்கள், வீரன் யானையை கொன்றான். ஸோ வீரன் அப்படிங்கிறது எழுவாய், கொன்றான் அப்படிங்கிறது பயனிலை. ஸோ அப்போ ஒரு எழுவாய் ஒரு பயனிலை தான் வந்திருக்கு. ஸோ அப்போ இது வந்து தனி வாக்கியம். நெக்ஸ்ட்டு தொடர் வாக்கியம்னா என்னென்னா ஒரு எழுவாய் பய பல பயனிலை கொண்டு முடிந்தும் பல வினையெச்சங்களை கொண்டு இறுதியில் ஒரு வினைமுற்றை கொண்டு வருவது தான் தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், உழவன் நிலத்தை உழுது விதை விதைத்து நீர் பாய்ச்சி உரமிட்டு அறுவடை செய்தான். ஸோ இப்போ இங்கே உழவன் அப்படிங்கிறது எழுவாய். ஸோ இந்த உழுது விதைத்து நீர் பாய்ச்சி உரமிட்டு இது எல்லாமே வந்து வினையெச்சங்கள். ஸோ பல வினையெச்சங்களை கொண்டு வந்தது அப்படின்னா அதை வந்து தொடர் வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதுவே பல பயனிலைகளை கொண்டும் வரலாம். ஸோ அதையுமே வந்து தொடர் வாக்கியம் அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கலவை வாக்கியம் அப்படின்னா என்னென்னா அந்த சென்டென்ஸோட முதல் பாதி வந்து முடிவு பெறாமல் இருக்கும், இரண்டாவது பாதியை வந்து சேர்க்கும் போது தான் அந்த தொடர் வந்து முழுமையாக ஒரு மீனிங்கை வந்து தரும். பாருங்கள், நான் கடைக்கு போனால் அப்படிங்கிறது முற்று பெறலை. ஸோ நல்ல பழங்களை வாங்கி வருவேன் அப்படிங்கிற இன்னொரு சென்டென்ஸை இதோட சேர்த்தோம் அப்படின்னா தான் அந்த இதுக்கான முழு பொருளும் வந்து நமக்கு தெரியுது. ஸோ அப்போ முதல் பாதி வந்து முற்று பெறாமல் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கலவை வாக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ், நன்றி, வணக்கம்.